மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த மாசம், இந்த ஆவணி மாசம் 2025 வருடம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்க கேட்கலாம், எங்க குருஜி ஏழரை சனி பகவான் ஒரு சைடுல வச்சு எங்களை துவச்சு எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, இந்த மாசத்துல குறிப்பா இந்த ஆவணி மாசத்துல 3, 4, 5, 6 ஆகிய இடங்கள்ல நல்ல கிரகங்கள் கூட்டணியா இருக்கிறதால உங்களுடைய ராசிக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்களே இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா, ப்ரொடக்டிவா, ஏர்னிங்கா, சந்தோஷமா, ஹாப்பியா இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நன்மை கொடுக்கும் கிரகங்கள் எல்லாமே பக்காவா பவர் பேக்டோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் சிதம்பரம் Yuvaraja பேசுறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்ல அப்படின்னா கூட அட்லீஸ்ட் இந்த மாசத்துல இருந்தாவது நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வேண்டி இந்த பதிவை நான் இப்போ ஸ்டார்ட் பண்றேங்க. முக்கியமா இந்த ஆவணி மாதம் 2025 வருடம் உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது, எது உங்களுக்கு பாசிட்டிவா சூப்பரா நடக்கும், எதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும், பிரச்சனையிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இந்த மாசத்துக்கு அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எண்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், பிரச்சனைக்குரிய நாட்கள், இதை பத்தி நம்ம டீடைலா பார்க்க போறோம். முக்கியமா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 17/8/2025 முதல் உங்களுடைய ராசி ரொம்ப சுத்தமா இருக்கு. எந்த கிரகங்களும் உங்களுடைய ராசியில இல்ல அப்படின்னு சொல்லலாம். கூடவே இரண்டாவது இடத்துல மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. மூன்றாவது இடத்துல சுகபோகக்காரகன், உலக மக்கள் அனைவருக்கும் பாக்கியத்தையும் பணத்தையும் தனத்தையும் தரும் குரு பகவான் இருக்காரு. வாழ்க்கையில நிம்மதிய, சந்தோஷத்தை, சுகபோக வாழ்க்கைய, லக்ஸரியா வாழற விஷயத்தை, ஜாலியா சந்தோஷமா இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும் சுக்கிர பகவானும் அதே மூன்றாவது இடமான இளைய சகோதரர் மற்றும் தைரிய வீரியஸ்தானத்துல இருக்கிறாங்க. இந்த இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்கிறது கட்டாயமா உங்களுடைய ராசிக்கு சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். நான்காவது இடத்துல உலக மக்கள் அனைவருக்கும் புத்தியை அளிக்கக்கூடிய புதன் பகவான் இருக்காரு. ஐந்தாவது இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சூரிய பகவான் மற்றும் கேது பகவான் ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த விஷயத்தை பாத்தீங்க அப்படின்னாக்கா ஜோதிடத்துல ஒளி கிரகங்களாக கருதப்படும் சூரியன், சந்திரன் ஆகிய இரண்டு கிரகங்களும் ராகு மற்றும் கேது ஆகிய சர்ப்ப கிரகங்களுடன் இணையும் பொழுது கிரகண யோகம் என்று எதிர்முறையான யோகம் உண்டாகுங்க. இது பொதுவாக நல்லது இல்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா எல்லா ராசிகளுக்கும் இந்த கிரகண யோகம் எதிர்மறை பாதிப்பை கொடுக்கறது இல்ல. ஆவணி மாசத்துல சிம்ம ராசிக்கு செல்லும் சூரிய பகவான் 18 ஆண்டுகளுக்கு பிறகு சூரிய பகவானின் வீட்டிலேயே கேது பகவானோட இணைறாரு. சூரியன் ஆட்சி பெற்று சிம்ம ராசியில் சஞ்சரிப்பது மிகவும் வலுவான பலமான சூழ்நிலை அப்படின்னு சொல்லலாம். இதன் காரணமாக ஒரு சில ராசிக்கு கேதுவின் எதிர்மறையான விளைவுகள் பெருமளவுல குறைக்கப்படுங்க. ஆவணி மாதம் முழுவதுமே சூரியன் பிளஸ் கேது இணைவு இருக்கிறதால உங்களுடைய மேஷ ராசிக்கு இந்த சூரியன் கேதுவின் இணைவு, இந்த பார்ட்னர்ஷிப் விபரீத ராஜயோகமா கன்வெர்ட் ஆகி உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை கொடுக்க போகுதுங்க. குறிப்பா மேஷம், சிம்மம் மற்றும் இதர இரண்டு ராசிகள் இந்த கன்ஜங்ஷனால், இந்த இணைவால் நேரடியாவே நல்ல விஷயங்களை, நல்ல பலன்களை பெற போறாங்க. அதுல ஒரு சில ராசிகள் இந்த நேரத்துல தொழில முன்னேற்றம், பண ஆதாயம் மற்றும் சமூகத்துல மரியாதை பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த சுபயோகத்தின் பலனை உங்களுடைய மேஷ ராசிக்காரர்கள் கட்டாயமா பெற போறீங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல அப்படின்னு சொல்லலாம். இதுல முக்கியமான அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னாக்கா, மேஷ ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஒரு சைடுல ஏழரை சனி பகவான் இருக்கார். அவர்தான் தொழிற்காரகன். அதனால உங்களுடைய தொழில், உங்களுடைய வேலை கட்டாயமா இந்த மாசத்துல ஓடிக்கிட்டே இருக்குங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. நீங்க தொழில் நல்லா செய்யறதால மூன்றாவது இடத்துல இருக்கும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு சூப்பரான பலன்களை வாரி வழங்க போறாங்க. அதுலயும் எந்த மாற்றமும் இல்ல. அதன் மூலமா நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு உங்களுடைய கடன்களை நீங்கள் தீர்ப்பதற்கான சிந்தனைகள் உருவாகும். உங்களுடைய எண்ணம் சொல்லாகும், சொல் செயலாகும், அனைத்து செயல்களும் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கடன் தொடர்பான விஷயங்கள்ல, அந்த முயற்சிகள்ல முக்கியமா 60 வயதிற்கு மேற்பட்ட நாள்பட்ட நோய்களால் கஷ்டப்பட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அனைத்து நோய்களும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும் ஒரு ஆரம்ப புள்ளியாக இந்த மாசம் அமையும். முக்கியமா இந்த மாசத்துல உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டம் ஆர்ப்பரிக்கும் மாசமா அமையும். ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அப்படின்றதால ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியான சூரிய பகவான் ஐந்தாவது இடத்திலேயே ஸ்ட்ராங்கா உட்கார்றாரு அப்படின்றதால இளைஞர்களுக்கு உயர்ந்த சிந்தனைகள் உருவாகும். சொன்னாங்கல்ல, என்கிட்ட 10 இளைஞர்களை கூட இந்த இந்தியாவையே நான் மாற்றி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி இளைஞர்களால இந்த மாசத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள், முன்னேற்றங்கள், ஏற்றங்கள் நடக்குங்க. அவங்களுடைய வாழ்க்கையிலுமே சரி, நல்ல வேலை, நல்ல தொழில முன்னேற்றம், நல்ல வருமானம், நல்ல நடத்தை, பிஹேவியர்லயே நல்ல சேஞ்சஸ் இருக்கும். எல்லாருமே இந்த காலகட்டத்தில் நல்லவங்களா இருக்கிறதுக்காக ட்ரை பண்ணுவாங்க. குறிப்பா இந்த மேஷராசிக்காரங்க எதிர்காலத்துல எந்த நிலையில இருக்கணும், என்ன வேணும் நம்மளுக்கு, என்ன மாதிரி வீடை கட்டணும், எந்த மாதிரி கணவன் மனைவி அமையணும், எந்த மாதிரி நம்மளுக்கு குடும்பத்தை வச்சுக்கணும், எந்த மாதிரி தொழில் செய்யணும், எந்த அளவுக்கு வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த short term goal, long term goal அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த கோலை, அந்த குறிக்கோளை, அந்த இலக்குகளை இந்த காலகட்டத்தில் பிக்ஸ் பண்ணும் ஒரு மாசமா அமையும். ஏன்னா அந்த கேது பகவான் ஞானக்காரகன், ஞானத்தை கொடுத்தே தீருவாருங்க சூரிய பகவான் கூட இருக்கிறதால. ஏன்னா சூரிய பகவான் இருக்கிற இடம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய சொந்த வீடு. அதனால எந்த கெட்ட கிரகங்களின் பாட்சாவும் இவர்கிட்ட பலிக்காது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் புதன் பகவானுடைய வீட்டுல ஆறாவது இடத்துல ருணம் ரோகம் சத்ரு ஸ்தானத்துல இருக்கிறதால தான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏதாவது நோய் நொடியில பாதிக்கப்பட்டுறீங்க அப்படின்னாக்கா அது எல்லாமே சரியாகும் இந்த காலகட்டத்துல. 11வது இடத்துல சுகபோக காரகன், எல்லாத்தையுமே பெருசு பெருசா நினைக்க வைப்பார், செய்ய வைப்பார், வாங்க வைப்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய ராட்சச கிரகம், அசுர கிரகம் ராகு பகவான் இருக்காரு. 12வது இடத்துல சனி பகவான் வந்து அமர்ந்திருக்காரு. இப்பேற்பட்ட சூழ்நிலையில மேஷ ராசிக்காரர்களுடைய வாழ்க்கை அட்டகாசமா அற்புதமா அமைய போதுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. முக்கியமா கன்னி ராசியில செவ்வாய் பகவான் இருக்கிறது நல்ல விசேஷமான நிலைங்க. புதன் வீட்டுல குருவும் சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கிறதே ஒரு ஸ்பெஷல் அமைப்பு அப்படின்னு சொல்லலாங்க. கூடவே கும்பராசியில இருக்கிற ராகு பகவான குரு பகவான் பார்க்கிறது, ராகு போல் கொடுப்பார் இல்லை அப்படின்னு சொல்ற அந்த கூற்றுக்கிணங்க நிறைய நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுப்பாருங்க. அதை நீங்க வேலை தேடுறீங்க, உங்க கூட ஏதாவது ஒரு பாசிட்டிவிட்டி இருக்கணும், இன்டர்வியூ அட்டன் பண்ண போறீங்க, அந்த இடத்துல உங்க கூட யாராவது ஒரு ஆள் இருந்தா உங்களுக்கு எப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க இந்த காலகட்டம். கட்டாயமாக உங்களுக்கு தேவையான அதிர்ஷ்டம், அந்த லக்கு குரு பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான் எல்லாரும் சேர்ந்தே உங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா உங்களுடைய ராசிநாதன் 6வது இடத்துல இருக்கிறது ருணம், ரோகம், சத்ரு அப்படின்னு கூறக்கூடிய நோய்கள், எதிரிகள், வம்பு, வழக்கு, அசிங்கம், உங்களுடைய பெயர் கெட்டு போறது, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் உங்களுக்கு இருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே தவிர்க்கும் நிலை ஏற்படுங்க. உங்களை காக்கும் அரணா அவர் அந்த இடத்துல போய் உட்கார்ந்திருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பல வருடங்களாக கடன்ல நீங்க மாட்டிக்கிட்டு சிக்கி சின்ன பின்னமா இருப்பீங்க. லோனை கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியல, வாங்கின கடனுக்கு வட்டியை கூட கட்ட முடியல, என்னடா வாழ்க்கை இது, இப்படியே போனா என்னடா ஆவுறது, வரவு 8 இருக்கு, செலவு 16 இருக்கு, மாசம் மாசம் நான் கடன் வாங்குற மாதிரியே சூழ்நிலை இருக்கே, எப்படிதான் நான் ரொட்டேஷன் பண்ண போறேனே தெரியலையேன்னு சொல்லிட்டு ஏக்கத்துல இருந்த உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே அமைந்த இந்த கிரகங்களின் நகர்வுகள் உங்களுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா 8 மணி நேரம் தான் நான் வேலை செய்யறேன், நிறைய நேரம் நான் ஃப்ரீயா இருக்கிறேன், ஏதாவது பண்ணணும்னு நீங்க நிறைய நாள் நினைச்சிருப்பீங்க. உங்களுக்கு பார்ட் டைம்ல வேலை கிடைக்கிறதுக்கும் இன்னொரு இடத்துல வேலை கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. கூடவே ஒரு சிலர் சொந்தமா தொழில் ஸ்டார்ட் பண்ண வாய்ப்புகள் இருக்கு. ஆன்லைன்ல ஏதாவது பண்ணலாம், நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஆன்லைன்ல தேடி பாருங்களேன், நிறைய விஷயங்கள் கிடைக்குது, கொட்டி கிடக்குது. இப்போ எனக்கு வேலையே இல்லைங்க, வருமானமே இல்லைங்க அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு நீங்க எஃபோர்ட் போடுறீங்க, உங்களுக்கு டெக்னாலஜி தெரியுது அப்படின்னாக்கா கட்டாயமா வருமானம் உங்க கையில வந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. இப்ப ரீசெண்டா ஒரு கிராமத்துல இருந்த ஒரு பையன் நம்ம கிட்ட பேசினாப்ல, குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் இந்த இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் பத்தி நான் கத்துக்கிட்டேன், எங்க மாவட்டத்துல அதை பத்தி கிளாஸ் எடுத்தாங்க, அதன்படி நான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு வந்தேன். இன்னைக்கு இந்த தேங்காய் நார் இருக்குல்ல, தேங்காய் நார், அதை வச்சு செய்யற அந்த கோகோ பிட்டு நான் டன் கணக்குல எக்ஸ்போர்ட் பண்றேன். 3வது லாட் நான் இப்பதான் அனுப்பிச்சிருக்கேன், ரொம்ப நன்றி குருஜி அப்படின்னு நம்ம கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குங்க. எங்க இருக்குன்னு தேடி பாருங்க. முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை பாத்துக்குங்க. உங்க ஜாதகத்துல என்ன இருக்கு, நீங்க என்ன மாதிரி வேலை செஞ்சா நல்லா இருக்கும், பிசினஸ் உங்களுக்கு செட் ஆகுமா, இல்ல யூனிஃபார்ம் போட்ட மாதிரியான வேலை செய்யற மாதிரி இருக்கா, அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இன்னும் உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
பட் ஜோதிடம் என்பதே 25% தாங்க. கால் மதி முக்கால் விதி அப்படின்றது ஜாதகம் சார்ட், அவ்வளவுதான். மீதி இருக்கிற அந்த 75% முக்கால் வாசி உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய திறமையில, உங்களுடைய அறிவுல தாங்க இருக்கு. அதனால எதை பத்தியுமே நீங்க யோசிக்காதீங்க. உங்க மனசுல ஏதாவது ஒண்ணு நினைக்குது, ஏதாவது ஒண்ணு தோணுது, கடவுள் வந்து காதுல சொல்றாரு, இதை பண்ணு இதை பண்ணு இதை பண்ணு நான் சொல்றாரு அப்படின்னாக்கா அதை ஃபீல் பண்ணுங்க, அதை பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா அவர் உங்க கையில நீங்க கேட்ட அந்த 1 கோடி 2 கோடியை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காருங்க. அதை வாங்குறதுக்கு நீங்க ரெடியா இருங்க. கட்டாயமா சொல்றேன், இந்த மாசம் அதற்கு ஒரு விதையை நீங்க விதைப்பீங்க. வருமானத்தை பல மடங்கு பெருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உங்களுடைய கடவுள், உங்களுடைய குல தெய்வம், நீங்கள் விரும்பும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த மதமா இருந்தாலும் சரிங்க கொடுப்பாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க, அது போதுங்க. முக்கியமா இந்த காலகட்டத்தில் சூரியன் மற்றும் கேது பகவானின் சேர்க்கை, இந்த காதல்ல இருந்தவங்க, இந்த ரிலேஷன்ஷிப்ல இருந்தவங்க, திருமணத்துக்காக வரன்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட என்னதான் ஏழரை சனி பகவானா இருந்தாலும் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. காதல் இருந்த பிரச்சனைகள் சரியாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. என்னதான் எத்தனை வருஷம் தான் திருமணம் தட்டி தட்டி போயிருந்தாலும் இந்த காலகட்டத்துல இப்ப நீங்க பேசுற அந்த பேச்சு திருமணம் வரைக்கும் கொண்டு போய் விடுங்க. ஆடி மாசமும் முடிஞ்சிருச்சு. இந்த ஆவணி ஸ்டார்ட் ஆகும்போது ஆடி முடிஞ்சிருங்க. ஆடி மாசமும் முடியிற காரணத்தால திருமணத்துக்கான பேச்சுவார்த்தைகளை இந்த மாசத்துல நீங்க தயங்காம தொடங்குங்க. முழு மனசோட வரன்களை பார்க்க ஆரம்பிங்க. யாரோ ஒருத்தர் ஃபோன் பண்ண மாதிரி கேட்டாங்க, குருஜி இந்த மாதிரி ஏழரை வந்துச்சமே, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணலாமா, ஏற்கனவே 28 வயசு ஆயிடுச்சு, பேசாம 35ல பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏங்க என்னங்க நீங்க ஏழரை சமயத்துல திருமணம் பண்ணலாங்க. உங்களுக்கு இப்ப குருவும் சப்போர்ட்டான இடத்துலதான் இருக்காரு. அதற்கான காலகட்டம் தான் இந்த மாசம். தயவு செஞ்சு இதை மிஸ் பண்றாதீங்க. படிக்கும் மாணவர்களுக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்குங்க. ஞாபக சக்தி திறன் அட்டகாசமா இருக்கும். என்ன ஒண்ணு, கொஞ்சம் தூக்கம் அதிகமா வரும், சோம்பல் அதிகமா இருக்கும். அதை துரத்தி அடிக்க சொல்லுங்க. சீக்கிரமா எழுப்பி விடுங்க. காலையில படிக்க வைங்க. கல்வித்துறையில வெற்றிக்கான அறிகுறிகள் இந்த மாசத்துல உங்ககிட்ட இருக்குங்க. உயர்கல்வி படிக்க போறீங்க அப்படின்னாலும் இந்த மாசம் உங்களுக்கு சாதகமான மாசமா இருக்கு. வேலையில இருக்கிறாங்க, தன்னுடைய திறமைய வெளியில காட்டுறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை பெறுவீங்க. உங்க கூட இருக்கிறவங்கள என்னடா இது, இந்த பையன் இந்த பொண்ணு இவ்வளவு திறமைசாலியா இருக்கிறாங்க, இது நாள் வரைக்கும் இவ்வளவு நாள் எங்கடா இருந்தாங்க இவங்க அப்படின்னு யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்க கூட வேலை செய்யறவங்க, சூப்பர்வைசர், சீனியர்ஸ், ஓனரே நினைப்பாங்க. அவ்வளவு ஏங்க நீங்களே கூட ஆச்சரியப்படுவீங்க, என்னடா இது, நானா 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 இதெல்லாம் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சக்தியை உங்களுக்கு அதிமுக்கியமான கிரகங்கள் கொடுக்க போறாங்க. முக்கியமா 6ல இருந்து 80 வயசு வரைக்கும் உங்களுடைய வயதுக்கேற்றார் போல உங்களுக்கு நல்ல விஷயங்கள் என்ன நடக்கணுமோ அது உங்களுக்கு நடக்க இந்த மாசம் உதவிகரமா இருக்குங்க. ஏன்னா பாக்கியாதிபதி பாக்கியத்தை பாக்குறாருங்க. அதனால கடந்த காலத்துல நிறைய பாக்கியங்கள், நல்ல விஷயங்கள், சுபமங்கல நிகழ்ச்சிகள் தட்டி போச்சு, தள்ளி போச்சு, பிக்ஸ் பண்ணது நின்னு போச்சு அப்படின்னா கூட இந்த காலத்துல உங்க மனசுக்கு நிறைவான நல்ல விஷயங்கள் நடந்தேறுங்க. அற்புதமான மாற்றங்கள் உண்டாகும். முக்கியமா உங்களுக்கு இருந்த த்ரெட்டன்ஸ், அந்த எதிர்ப்புகள் விலகும் அப்படின்னு சொல்லலாம். வருமானத்தை கொடுக்கும் அமைப்புல 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் மாசம் முழுவதும் 5வது இடத்திலே இருக்கிறாருங்க. அது அற்புதமான யோகத்தை ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ராசிநாதன் 6வது இடத்துல இருந்து எதிர்ப்புகள் அனைத்தையும் தவிடு பொடியாக்குறாருங்க, தூள் தூளாக்குறாரு.
வேலை மாற்றத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க, வேலையில ஒரே பிரச்சனையா இருக்கு, எப்படா நம்மள தூக்கணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இது சூப்பர் மாசம் பாஸ். அதே நேரம் நீங்க வேலை இல்லாம இருக்கீங்க, ஏற்கனவே வேலையை விட்டு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா கூட நல்ல வேலை, புதிய வேலை உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சைட்ல நீங்க கடன் அடைப்பீங்க, ஒரு சிலர் புதுசா கடன் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. குறைந்த வட்டியில கடனை வாங்கி அதிக வட்டியில வாங்கின கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதை பிளான் பண்ணி பாருங்க, கணக்கு போட்டு பாருங்க. திருமணத்துக்கான கடன் வாங்குவீங்க, ஒரு சிலர் வீடு கட்டுறதுக்கான கடன் வாங்குவீங்க. எந்த கடன் வாங்கினாலும் எல்லாமே சுப கடன்களாக மாறும் அப்படின்னு சொல்லலாம். என்னதான் ஏழரை சனி பகவானாக இருந்தா கூட பெரிய சோதனைகள் பாதிப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க, ரொம்ப கம்மி தான். அதனால எதை பத்தியுமே நீங்க யோசிக்காதீங்க. உங்க மனசுல எது கரெக்ட்னு தோணுதோ அதை நீங்க டப்புன்னு செய்யுங்க, அது போதும். முக்கியமா பெண்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்க போதுங்க. மாமனார் மாமியாரிடம் மன சங்கடங்கள் இது வரைக்கும் இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாசம் அது கொஞ்சம் குறையும் வாய்ப்புகள் இருக்கு. நேரா போய் பேசுங்களேன், பேச்சால சரி பண்ணாத விஷயமே கிடையாதுங்க. நல்ல நேரம் பார்த்து நீங்க பேசுனீங்க அப்படின்னாக்கா பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும். அதே நேரம் வேலை கொஞ்சம் அதிகமா இருக்கும். வீட்டு வேலை, அலுவலக வேலை என இரட்டை சூழல்ல இருந்தாலும் நீங்க அதை சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவீங்க. இவ்வளவு கஷ்டத்துல இருக்கிற பெண்களை மற்றவர்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் மாசமா கூட இது அமையுங்க. பிள்ளைகளை பற்றிய கவலைகள் முதல்ல விலகும். தொலை தூரத்துல, வெளிநாட்டுல, வெளியூர்ல உங்க பிள்ளைகள் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அவங்கள பத்தி நீங்க பயந்து இருக்கலாம், பதட்டமா இருந்திருக்கலாம். அந்த வருத்தங்கள் எல்லாமே பரிபூரணமா சரியாகும். அவங்க நல்லா இருக்க போறாங்க. முக்கியமா சொல்ல போனாக்கா அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் இவங்கெல்லாம் வாழ்க்கை துணையோடு ஆதரவோடு காரியங்களை சாதிக்கும் காலகட்டமா இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு அமையுங்க. தொழில் வியாபாரத்துல ஒரே டல்லா இருக்குங்க, மந்தமா இருக்குங்க. முதல்ல வந்த மாதிரி ஆர்டர்ஸே வரமாட்டேங்குது, கஸ்டமரே வரவே மாட்டேறாங்க. கடைக்கு நான் பாட்டுக்கு போறேன், வெத்து கையோட வெளில திரும்பி வரேன், கல்லாப்பெட்டிலையும் எதுவுமே இல்ல, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொன்னவங்களுக்குலாம் இந்த மாசம் புதிய ஆர்டர்கள் வரும். இருந்த தடைகள் எல்லாமே நீங்கும். தேவையான பண உதவி, பண வசதி கிடைக்கும். புதிய பொறுப்புகளும் அதனால் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்ப்புகள் அகலும் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமா இந்த மாசமே மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கும் எதிர்ப்புகளை விலக்கும் மாசமா தான் அமைய போது. அதுல எந்த மாற்றமும் இல்ல. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கணவனாக இருந்தால் மனைவி மூலமாக, மனைவியாக இருந்தால் கணவன் மூலமாக அவர்கள் கொடுக்கும் ஆலோசனைகள் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு உதவுங்க. அவங்களுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிங்களேன். ஏன்னா சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் அவர் இருக்கும் இடம், குரு பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் கன்ஜங்ஷன், அந்த சேர்க்கை எல்லாமே கணவன் மனைவி இடையே ஒரு பரஸ்பர அன்பு இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த வீட்டுல மகாலட்சுமி தாண்டவம் ஆடுவாள். இது ஒரு விதிங்க. அதனால உங்க வீட்டுல பணப்புழக்கம் அதிகரிக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவி இடையே ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிடுங்க. அதுக்காக திருமணமே பண்ணாத நாங்களா என்ன பண்றது நீங்க கேட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா தான் அவங்க இருக்காங்க. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் வரும், நல்ல திருமணம் நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. கலைத்துறையில இருக்கிறவங்க உற்சாகமா வேலை செஞ்சு வேலைகளை உடனுக்குடன் செஞ்சு முடிப்பீங்க. புதிய பதவி அல்லது பொறுப்புகள் கிடைக்கும், சாதகமாக பயன்படுத்தி முன்னேறுவீங்க. குடும்பத்துடன் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளும் சூழ்நிலையும் ஏற்படும். அரசியல் துறையில இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய புத்தி கூர்மை உங்களுக்கு வெற்றியை தேடி தருங்க. போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்திச்சாலும் பொறுமையுடன் செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீங்க. உங்களுடைய சமயோஜித புத்தியால பிரச்சனைகள்ல இருந்து தப்பிச்சுப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த மாசத்துல உங்களுக்கு நல்ல விஷயங்களை புடிச்சு இழுக்கணும் அப்படின்னாக்க செவ்வாய்க்கிழமை தோறும் நான்வெஜ் சாப்பிடாதீங்க, முடி வெட்டாதீங்க, நகம் வெட்டாதீங்க, ஷேவ் பண்ணாதீங்க, நிலங்களை நோண்டாதீங்க, செடி கிடி வைக்கணும் அப்படின்னா கூட முருகர் வழிபாடு, கந்த சஷ்டியை நீங்க டெய்லி கேட்கறது இல்லைன்னா படிக்கிறது நீங்க நினைக்கிற விஷயத்தை உங்களுக்கு நடத்தி கொடுக்குங்க. தேவையில்லாத வெட்டி வீண் அலைச்சலை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு பார்த்தாக்கா செவ்வாய் மற்றும் வியாழன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.